இப்பெல்லாம் உங்களுக்கு யார பார்த்தாலும் அது எஸ்பெஷலி ஏர்லி தேர்ட்டிஸ் அண்ட் ஃபார்ட்டிஸ்ல இருக்கவங்களை பார்த்தா இவங்க கார்டியாகரஸ் கரஸ் வந்து இறந்துருவாங்களோ அப்படின்னு தோணுதா எனக்கு தோணுதுங்களே ஐ அம் டாக்டர் சிந்து எனக்கே இப்படி வேர்டா தோணுதுன்னு கேக்குறீங்களா பிகாஸ் என்ன சுத்தி நடக்கிற விஷயங்கள்லாம் இதுவாதாங்க இருக்கு ரீசெண்டா என்னோட காலேஜ் சீனியர் பேரு டாக்டர் தேவன் இஸ் சச்ச பிரில்லியன் கார்டியாலஜி சச் நைஸ் ஹியூமன் பீயிங் கூட ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி கார்டியாகரஸ் வந்து இறந்துட்டார் இன்னொரு டாக்டர் நீங்க எல்லாருமே இந்த நியூஸ் படிச்சிருப்பீங்க டாக்டர் கிராட்லின் ராய் இஸ் அ கார்டியாக் சர்ஜன் இஸ் ஃப்ரம் சவிதா மெடிக்கல் காலேஜ் பேஷன்ஸ் பார்த்துட்டு ரவுண்ட்ஸ்ல இருந்தப்போ கொலாப்ஸ் ஆகி கார்டியா கரஸ் வந்து இறந்துட்டாரு இவருக்கு ஒரு சின்ன குழந்தை இருக்கு கண்டிப்பா அவங்க வைஃபும் யங்கா இருப்பாங்க சோ இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் நம்ம வீட்டுல இதெல்லாம் நடந்துருவோம் அப்படின்னு ஒரு பயம் வருது இல்ல ஸோ எல்லாரும் சொல்றாங்க இந்த டாக்டர்ஸ் யாருக்குமே பேட் ஹேபிட்ஸே இல்ல இன்ஸ்பைட் ஆஃப் தட் தே காட் கார்டியா கரஸ்ட்ன்றாங்க ஒன்னே ஒண்ணு நான் கேக்குறேங்க வெறும் ஆல்கோஹால் குடிக்கிறது ஸ்மோக் பண்றது இல்ல ப்ராசஸ் ஜங்க் ஃபுட் சாப்பிடுறது மட்டும்தான் தான் பேட் ஹாபிட்ஸா என்ன தன்ன பாத்துக்காம இருக்கிறது வர்க் ஸ்ட்ரெஸ்ஸோட இருக்கிறது டைம்க்கு சாப்பிடாம டைம்க்கு தூங்காம இருக்கிறதும் பேட் ஹாபிட் தான் சோ இந்த பேட் ஹாபிட்ஸ்னால தான் இவங்க இறந்திருக்காங்க சோ நீங்களும் இதே தப்பு தான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட முடிவும் இதுவா தான் இருக்கும் சோ தயவு செஞ்சு இது ஒரு வேக் அப் காலா எடுத்துக்கோங்க ட்ரை டு மேனேஜ் யுவர் ஸ்ட்ரெஸ் எஸ்பெஷலி யுவர் வர்க் ஸ்ட்ரெஸ் டைம்க்கு தூங்குங்க எதுக்கு வேலை வேலை வேலைன்னு சொல்லிட்டு லேட் நைட்லாம் வேலை செய்யறீங்க எதுக்காக நம்ம எல்லாரும் வேலை செய்யறோம் ஒன்னும் காசு சம்பாதிக்க இல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும் நல்ல பேரு கிடைக்கும் அவார்டு கிடைக்கும் இதுக்காக தானே இதெல்லாம் கிடைக்கும் பட் இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு நம்ம உயிரோடு இருக்கணும்ல யோசிங்க அண்ட் இன்னும் ரொம்ப முக்கியமானது உங்களுக்கு சிம்டம்ஸ் இருக்கோ இல்லையோ தேர்ட்டி பிளஸ் ஆயிட்டிங்கனாலே ஒன்ஸ் இன் இயர் ஒரு கம்ப்ளீட் மாஸ்டர் செக்அப் பண்ணுங்க காசு போனா போகுதுங்க அண்ட் கார்டியாக் ஹெல்த்தை பாருங்க முக்கியமா நீங்க பண்ண வேண்டிய டெஸ்ட் லைபோ ப்ரோட்டின் ஏ ஹெச்எஸ் ஹெச்எஸ்இஆர்பி எல்டிஎல் கொலஸ்ட்ரால் அப்போ ப்ரோட்டின் ஏ அண்ட் அப்போ ப்ரோட்டின் பி ஸோ கார்டியாக் ஹெல்த் எப்படி இருக்குன்னு பாருங்க லைஃப் இஸ் ஜஸ்ட் ஒன்லி ஒன்ஸ் அட்லீஸ்ட் நம்ம ஒரு அறுபது வயசு வரைக்கும் மாதிரி ஹெல்த்தியா வாழணும் சோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஏர்லி தேர்ட்டிஸ் அண்ட் ஃபார்ட்டிஸ்ல இருக்காங்க எப்ப பார்த்தாலும் ஒர்க் ப்ரெஷர்ன்னு சொல்லிட்டு சரியா தூங்காம இருக்காங்கன்னா இந்த வீடியோவ அவங்களுக்கு உடனே ஷேர் பண்ணுங்க